நம்முடைய குறைகளையெல்லாம் எல்லோரும் வாழ வேண்டும் இருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு 2 days vlog தான். சண்டே அண்ட் வந்து Tamil new year ரெண்டுமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் பார்த்தீங்கன்னா Tamil new year அன்றைக்கி பசுமாடு வந்ததுங்க, வெல்லம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை பின்பக்கம் வால் பக்கம் தொட்டு கும்பிட்டுட்டோம் நானும் அவரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். கட கட கடன்னு இப்போ சமையல் வேலையை வந்து முடிச்சாச்சுங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இலை போட்டு படையல் வைக்கிற பழக்கம் எங்களுக்கு. ஏன்னா எங்கள் ஊரில் 7 நாள் lakshadeepam ஆஞ்சநேயருக்கு நடக்கும். ஸோ அதனால் வீட்டில் கண்டிப்பாக அன்றைய தினம் பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா இலை போட்டு படையல் போடுவாங்க. ஸோ வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா நான்வெஜ் இல்லாததான், நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அன்றைக்கி. சாம்பார், ஒயிட் ரைஸ், ரசம், தயிர், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், வடை, பாயாசம், குறிப்பாக மாங்காய் பச்சடி, அறுசுவை மாங்காய் பச்சடி வச்சு படைக்கணும். ஆஞ்சநேயர் ஃபோட்டோவும் அன்றைக்கி எடுத்து வச்சு அவருக்கு தனியாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு பூஜை பண்ணிட்டோங்க. நல்லபடியாக நிறைவாக பூஜையை வந்து முடிச்சாச்சு. இது மட்டும் இல்லாமல் நம்ம கனி காணுதல் வச்சது போக மீதி இருந்த பழத்தையும் சுவாமி கிட்டே வச்சுட்டேன். அந்த தானியங்கள்லாம் வந்து எடுத்துன்னு வச்சுட்டேன். இதில் வந்து வெல்லம் தான் வந்து பசுமாடு கொடுத்துட்டோம். பூஜை நல்லபடியாக நேற்று முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வருஷம் வருஷம் திருப்பதியிலேருந்து எங்களுக்கு Tamil நியூ இயர்னால் ஏதாவது கிஃப்ட்டு வரும். அதாவது திருப்பதிக்கு இங்கேருந்து நிறைய பேர் வந்து பாத யாத்திரை போவாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி ஷாப் தான் வச்சுருக்காங்க இல்லையா, inverter battery shop. So battery வந்து அந்த பாத யாத்திரை போகிறவங்களுக்கு கொடுப்பாங்க, ஃப்ரீயாக தான் கொடுத்து அனுப்புவார். அதனால் எப்போவுமே ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வருவாங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா இந்த விளக்கு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, மகாலட்சுமி விளக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மன் சில்வர்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து ஜெர்மன் சில்வர் நம்ம வந்து பூஜை அறையில் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அழகாக இருந்துச்சு. ஓகே, ஜஸ்ட் ஒரு பூ மாதிரி வச்சு அழகுக்காக வச்சுக்கலாம் இல்லையா. ஸோ அதனால் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் வந்தாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருந்துச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா நானும் அவரும் கோயிலுக்கு கிளம்பி போகணும். வழி முழுக்க பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ் தான்.
உங்கள் குழந்தைகள் உங்கள் உடைமைகளை கண்காணி.
கோவில் கிட்ட வந்துட்டோம். இந்த ஆஞ்சநேயர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ராஜாங்குளம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் இருக்குது. பெரிய குளம் இருக்கும். அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் நடக்கிறதுக்கெல்லாம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. சுற்றி நாலு பக்கமும் நாலு விதமான கோயில் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில் வரும், ஒரு பக்கம் திரௌபதி அம்மன், அப்புறம் ஐயப்பன் கோயில், முருகர் கோயில் எல்லாமே சுற்றி இருக்குங்க. அன்றைய தினம் பார்த்திங்கன்னா அந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து விடுவாங்க. அந்த தண்ணியில் அந்த வாழை மட்டை வச்சு விளக்கு விடுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் படியே இறங்கிலாம் போய் விடலை, இங்கேயே ஃப்ரண்ட்லேயே வந்து ஏற்றிட்டோம். ஒரே கூட்டம், நான் கிட்டே போகல, அவர் தான் போய் ஏற்றினார். ஏற்றிட்டு அப்படியே நாங்கள் ஆஞ்சநேயரையும் வணங்கிட்டு வந்தாச்சு. ஒரு தம்பி கோயிலில் என்னை பார்த்துட்டு, நீங்கள் யூடியூபர் தானே, நீங்கள் வீடியோலாம் போடுவீங்க தானே அப்படின்னு கேட்டார். ஆமாப்பா அப்படின்னு சொன்னேன்.
இந்த வீடியோ போடுவீங்களாக்கா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக போடுவேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே வெளியே வந்தேன். வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோலை அச்சு வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை விட அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் இப்போ வந்து ஊரில் இருக்கிறதுனால இந்த மாதிரி அச்சு வாங்கி கொடுத்துட்டு அவரே அழகாக பச்சரிசியில் வந்து மாவில் வந்து போட்டுருவார். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன அச்சுலாம் நிறைய வாங்கினேன். ஒரு 250 கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அச்சே வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக ஒரு ஷார்ட்டில் வந்து நான் அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
அப்படி என்று கூறுகின்றார். நமக்கு பகைவன் நினைக்காதே, நமக்கு வாழ்வு தருகின்ற உத்தமர்கள் வந்திருக்கின்றார்கள்.
அங்கேருந்து வாங்கிட்டு ஒரே ஒரு கரும்பு ஜூஸ் மட்டும் குடித்தோம். பசங்க வந்து பானிபூரி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் அங்கேருந்து வாங்கி பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பஜ்ஜிலாம் வாங்கிட்டு வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டோம். இந்த மாதிரி நேரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பொருள் விற்பாங்க. நமக்கு வந்து ஒரு 2-3 நாள் 7 நாள் நடக்கும் திருவிழா. கடைசி ஒரு 2 நாள் போகும்போது ஓரளவுக்கு விலை வந்து குறைவாக இருக்கும். மற்ற நேரத்தில் போனால் விலை வந்து ஓவராக தான் இருக்கும். ஸோ நான் வந்து எப்போவுமே ஏப்ரல் 14 அன்னைக்கு போய் ஆஞ்சநேயரை வணங்கிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம்.
தீர்த்தவன் தீர்த்த நிலையே பார்த்து பயப்படுகின்ற தன்மை உடையவனாம். அப்படிப்பட்ட நிலையிலே இவன் ராமனால் வாலியை வெல்ல முடியுமா என்று அனுமனை கேட்க அனுமன் என்ன செய்தான்?
நாங்கள் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா சுவாமி ஊர்வலம் போவோம் இல்லைங்களா, வீதி உலா போகிறதுக்கு அந்த ரதத்தை வந்து ஏற்றி அந்த வண்டியில் வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் போய் சேர்ந்து பிடிச்சாங்க. ஸோ அதெல்லாம் நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்பியே வந்தோங்க. வீட்டுக்கு வரும்போது மணி ஒரு 8:30 இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு ஷார்ட் போட்டேன். நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் எப்படி செலப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்த உடனே நான் பூஜையில் வச்ச அரிசி, பருப்பு, உப்பு, வெல்லம் வந்து பசுமாடு கொடுத்துட்டேன். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பாக்ஸில் வந்து எடுத்து பார்த்திங்கன்னா போட்டேன். இந்த காயின்ஸ் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயின்ஸ் நம்ம ஏதாவது பொருள் வாங்க, வீட்டுக்கு ஏதாவது புது பொருள் வாங்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நகை வாங்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பணப்பெட்டியில் பத்திரமா வச்சுக்கலாம். பாதி பாதி பருப்பு தான் போட்டிருக்காங்க. பாதி வந்து ரெண்ட் ஹவுஸ்க்கு போகலான்னு எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதில் தான் கொட்டி வச்சுருக்கேன் நான் இப்போது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சண்டே ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. ஒரு 3 இயர்ஸ் கழித்து நான், அவர், பசங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சினிமா போயிருந்தோம். நம்ம அஜித் சார் படம் தான் போயிருந்தோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க படம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற தியேட்டர்னு சொல்லலாம், கண்ணையா தியேட்டர். இந்த தியேட்டருக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். கல்யாணம் ஆகி இங்கே வந்து இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமே அந்த தியேட்டருக்கு போகிறேன். எப்போவுமே அந்த மெயின் செஞ்சி ரோட்டு சைடில் தான் போவோம். ரொம்ப நல்லா இருந்தது படம், சூப்பராக இருந்துச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணி படம் பார்த்தாங்க பசங்க. இந்த வருஷம் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஹாப்பியாக ஃபேமிலியோடு நாங்கள் கொண்டாடினதான் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. vlog மட்டும் இல்லைங்க, ஆன்மீக பரிகாரங்கள், ஆன்மீக தொடர்பான விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்து வரும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன், நலமுடன்.